ஓம் பூரக்னயே ஸ்வாஹா இதம் அக்னயே இதன் நமம. ஓம் புவர்வாயவே ஸ்வாஹா இதம் வாயவே இதன் நமம. ஓம் ஸ்வராதித்யாய ஸ்வாஹா இதம் ஆதித்யாய இதன் நமம. ஓம் பிரஜாபதியே ஸ்வாஹா இதன் பிரஜாபதியே இதன் நமம. இந்த மந்திரங்களுக்கு அர்த்தம் சொல்லுங்க அண்ணான்னு வாட்ஸ்அப்பில் கேள்வி. இது வந்து இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு ஓம் இதன் நமம ஸ்வாஹா, இது மூணும் வந்து எல்லா மந்திரத்துலையும் ரிப்பீட் ஆகுது பாருங்கள். ஸோ இதோடைய பாவனையை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓம்னா இறைவனுடைய பேர், அது நமக்கு தெரியும். அனைவரையும் ரட்சித்து காக்கும் பரமேஸ்வரா ஓம். இப்போ ஸ்வாஹா, ஸ்வாஹாக்கு வந்து ஸ்வாஹாவை பற்றி நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் என்னுடைய சேனலில், பாருங்கள். ஸ்வாஹானா எல்லாரோடையும் வந்து நம்ம இனிமையாக பேசணும். மற்றவங்கள வந்து நம்ம பொறாமை பேராசை கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. எல்லாரோடையும் இனிமையாக நடக்கணும். அதே மாதிரி என்னுடைய பொருள் எதுவோ அது நான் என்னோடதுன்னு சொல்லணும். மற்றவனுடைய பொருளை நான் திருடக்கூடாது, அதுக்காக ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி ஸ்வாஹாவில் நிறைய பாவனை இருக்குது. ஸோ ஸ்வாஹாவில் முக்கியமான பாவனை இந்த உடல் கூட நம்மளது கிடையாது. இந்த இதன் நம்ம மேலே இருக்கிற பாவனை தான் ஸ்வாஹாலையும் இருக்குது. ஸோ அந்த பாவனை நம்ம ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி மனசில் வச்சுண்டு அப்புறம் ஹோமம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இதன் நம்ம இப்போ நெய் விடுறோம். இந்த நெய்க்கான நம்ம பணம் சம்பாதிச்சு அதுலேருந்து தான் நெய் வாங்கியிருக்கோம். அந்த நெய் கூட நம்மளது கிடையாது. நம்ம பணம் எப்படி சம்பாதிக்கணும்? நம்மளுடைய புத்தியால், மூளையால், உடம்பால் சம்பாதிக்கிறோம். உடம்பு நம்மளுது தான், நம்மளது கிடையாது. ஸோ எல்லாமே பரமாத்மாவிற்கு சமர்ப்பணம்ங்கிற பாவனையில் நம்ம வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக இதன் நமம இதன் நமம இதன் நமமங்கிற வார்த்தையை வந்து ரிஷிகள் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இறைவன் சேர்க்க சொல்ல, இறைவன் சுவாகா தான் சொல்லியிருக்காரு. ரிஷிகள் வந்து அதை ரிப்பீட் பண்ணுறாரு. இதன் நமமன்னு சேரு. ஒரு மந்திரத்தை சொல்லும்பொழுது இதன் நமம சேரு, இது உன்னோடது கிடையாது, மந்திரம் உன்னோடது கிடையாது, ஹோமகுண்டம் உன்னோடது கிடையாது, நெய் உன்னோடது கிடையாது, உன்னுடைய உடல் உன்னோடது கிடையாது. அந்த மாதிரி பாவனையில் உருகி பரமாத்மாவிற்கு நாம் உபாசனை செய்ய வேண்டும். ஸோ இந்த மூணு வார்த்தையை தெரிஞ்சிருச்சுன்னா மற்ற வார்த்தைகள் ஈஸியாக. மற்ற வார்த்தைகள் இறைவனுடைய பெயர். ஓம் பிரஜாபதியே ஸ்வஹா. பிரஜாபதினா பிரஜைகளின் பதி. பிரஜைகள்னால் நம்ம இருக்கிற எல்லா மனிதர்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் மட்டும் இல்லாமல், என்னுடைய குடும்பத்தினார் இல்லாமல், என்னுடைய நாட்டு மக்கள், வீட்டு எல்லா உலகத்தின் மக்கள், பிரஜைகளின் தலைவன் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனை நான் உணர்வதற்காக அக்னியில் ஆவுத்தி இடுகிறேன். அந்த பரமாத்மாவை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஹே பரமேஸ்வரா நீ எனக்குள்ளே வந்து காட்சி அளி, அந்த பாவனையில் நம்ம ஆவுத்தி போடணும். அதே மாதிரி பூரக்னயே ஸ்வாஹா. பூனா புகு இதிவை பிராணம், பிராணநாயகன் பரமேஸ்வரன், பிராணத்தை அழுக்கும் பரமேஸ்வரன். பூ அக்னேனா வந்து ஜோதி ஸ்வரூபன் பரமேஸ்வரன். அப்படி இல்லைன்னா அக்னினா இந்த உலகம் பிரளயத்தில் இருக்கும் பொழுதும் உயிர்த்திருக்கும் பரமேஸ்வரன். ஃபஸ்ட்டு முதல்ல ஆதி பகவன் அக்னி, பூரக்னயே ஸ்வாஹா. ஸ்வாஹா மனப்பான்மை, அந்த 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 பாவனையோட ஆவத்தி போடணும். அப்புறம் புவர் வாயவே ஸ்வாஹா. இதில் ரெண்டு வார்த்தை இருக்குது. புவஹ வாய, வாயு. வாயவேனா வாயு, புவஹனா துக்கங்களை அறுக்கும் பரமேஸ்வரன், வாயுனா வந்து அதிசக்திசாலி. இந்த உலகத்தை படைச்சிருக்கார் இறைவன். இந்த உலகத்தை அழிச்சிருவார். இந்த உலகத்தை மொத்த உலகத்தையும் சூரிய சந்திர நட்சத்திர மண்டலம் கேலக்சிஸ் பிளாக் ஹோல் எல்லாத்தையும் அழித்து நாசமளிக்கக்கூடிய சக்தி, நாசம் செய்யக்கூடிய சக்தி இறைவனுக்கு இருக்குது. அதனால் இறைவனோட பேர் வாயு. புவர் வாயுவே ஸ்வாஹா. அப்புறம் ஸ்வர் ஆதித்யாய ஸ்வாஹா. ஸ்வஹனா ஆனந்தம், ஆனந்த ஸ்வரூபன் பரமேஸ்வரன். ஸ்வஹனா ஜீவாத்மா கிட்ட ஆனந்தம் கிடையாது, ஜீவாத்மா கிட்ட ஞானம் கிடையாது, ஜீவாத்மா அக்ஞானி. ஜீவாத்மா கிட்ட ஞானம் கிடையாது, ஆனந்தம் கிடையாது, தனம் கிடையாது, செல்வம் கிடையாது, எதுவுமே கிடையாது ஜீவாத்மா கிட்ட. அது எல்லாத்துக்கும் நமக்கு அருளும் பரமேஸ்வரன், ஆனந்தத்தை அளிக்கும் பரமேஸ்வரன். அதனால இறைவனோட பேர் ஸ்வ. அதே மாதிரி ஆதித்யா. ஆதித்யானா வந்து ஜோதி ஸ்வரூபன் சொல்லலாம். இன்னொரு அர்த்தம் வந்து ஆதித்யானா வந்து இறைவனை உடைக்க முடியாது. தித்யானா உடைக்கிறது, ஆதித்யானா உடைக்க முடியாதவன். ஒரு கல் எடுப்பு, இந்த கிரில் இருக்குது பின்னாடி, இந்த கிரில்லை வந்து துண்டு துண்டாக நறுக்க முடியாது. அந்த மாதிரி இறைவன் நறுக்க முடியாது, உடைக்க முடியாது. ஸ்வராதித்யாய ஸ்வாஹா. ஸோ ஏ பரமேஸ்வரா, நீ இப்படிப்பட்ட தன்மை உடையவன், உனக்காக நான் ஆவுத்தி இடுகிறேன். எதற்காக? உனக்காக, எனக்காக. இதன் நம்ம எனக்காக இல்லை, உன்னை நான் உணர வேண்டும் என்ற ஒரே நோக்கம். ஸோ இந்த அக்னிஹோத்திரம் பண்ணும்பொழுதே நமக்கு நிஷ்காம பாவனை வந்துடும். சகாம் பாவனை போய் நிஷ்காம் பாவனை. நிஷ்காம் பாவனைனா என்னுடைய பாவனை என்ன? மோட்சம். ஸோ அக்னிஹோத்திரம் நமக்கு மோட்சத்துக்கு ஹெல்ப் பண்ணும், இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி தினசரி அக்னிஹோத்திரம் பண்ணணும். அக்னிஹோத்திரம் பண்ணுறது ஃபார்மாலிட்டி பண்ணக்கூடாது. சும்மா அப்படியே ஆவுத்தி தூக்கி போட்டு நெய்யை தூக்கி போட்டு சரி என்னவோ நெருப்பு எரியுதுன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. இது இந்த மாதிரி பாவனையில் நாம் ஹோமம் செய்யணும். அதே மாதிரி இன்னொரு அர்த்தம் கேட்டிருக்காங்க. அண்ணா, இந்த மந்திரத்தோடைய அர்த்தம் சொல்லுங்க. ஓமயந்த இத்ம ஆத்மா ஜாதவேதஸ்தேனே தியஸ்வவர்தஸ்வச்சே தவர்தய ச ஆஸ்மான் பிரஜயா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே நான்னா தேன சமேதய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தில் இது வந்து வேத மந்திரம் கிடையாது, இது கிரகேய சூத்திரம். இது வந்து ஆஸ்வ கிரகேய சூத்திரம் 1, 10, 12. இந்த மந்திரம், இதை வந்து மந்திரம்னு சொல்லுவாங்க, பட் இது சூத்திரம். இது ரிஷியால் எழுதப்பட்ட வரம் நமக்கு. மனுஷனுக்கு எந்த மனிதன் ஆகுதி இடுறானோ அந்த மனிதனுக்கு என்ன வரம் இறைவன் என்ன வரம் கொடுப்பார்? 5 வரம் கொடுப்பார். என்ன வரம்? முதல் வரம் வந்து நம்மளுடைய பரிவாரம், நம்மளுடைய குடும்பத்தில் வந்து குழந்தைகள் சின்ன சின்ன குழந்தைகள் வந்து வளர்ந்து ரொம்ப அதிகமாக நல்ல வளர்ச்சி அடைந்து நல்ல பதவி பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அப்படி ஒரு ஆசீர்வாதம். ரெண்டாவது ஆசீர்வாதம் வந்து என்னுடைய வீட்டில் மட்டும் இல்லாமல் என்னுடைய தேசத்திலும் இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் வந்து பசு வளம், நிறையா பசுக்கள் இருந்து, ஏன்னா பசு செல்வம் வந்து இன்பம் அளிக்கும். மாடாக இருந்தாலும் சரி ஆடாக இருந்தாலும் சரி எல்லா பசு செல்வமும் இன்பம் அளிக்கும். அந்த மாதிரி பசு செல்வம் வளர வேண்டும். இது ரெண்டாவது ஆசீர்வாதம். மூணாவது ஆசீர்வாதம் வந்து வீட்டில், சொசைட்டியில், நம்ம இருக்கிற தெருவில், நம்ம இருக்கிற நகரத்தில், நம்ம இருக்கிற நாட்டில் வந்து பிரம்மத்தின் சிந்தனை வளர வேண்டும் ஹே பரமேஸ்வரா, பிரம்மத்தின் தேஜம் வளர வேண்டும் ஹே பரமேஸ்வராங்கிறது மூன்றாவது ஆசீர்வாதம். இந்த மந்திரத்தில் இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், இறைவன் ஆசீர்வாதம் கொடுப்பார். நம்ம மெய் மறந்து நம்மளையே மறந்து நம்ம ஆவுத்திட்டு நம்ம இறைவன் மேலே பரிபூர்ண சரணாகதி பண்ணால் இந்த ஆசீர்வாதம் கிட்டும். அப்புறம் வந்து நாலாவது ஆசீர்வாதம் என்ன? அன்னம். எப்பொழுதுமே வந்து தரித்திரம் வரக்கூடாது. அன்னம் எல்லாருக்கும் அன்னம் கிடைக்கணும், எனக்கும் அன்னம் கிடைக்கணும். அதே மாதிரி அன்னத்தை தவிர எனக்கு தேவையான மற்ற பதார்த்தங்கள் கிடைக்கணும். இது நாலாவது ஆசீர்வாதம். அஞ்சாவது ஆசீர்வாதம் என்ன? இதை தவிர வேறு ஏதாவது நமக்கு எல்லாம் கேட்டுட்டோம் இங்கே, உலகம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், எல்லாரும் வளரணும், என்னுடைய குழந்தைகள் வளரணும், என்னுடைய வீடு வளரணும், நாடு வளரணும், பசுக்கள் வளரணும், எல்லாமே கேட்டுட்டோம். அஞ்சாவது என்ன? ஆதி. ஆதினா எக்ஸட்ரா. இதை தவிர வேறு ஏதாவது எனக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு என்ன தேவை? இதை தவிர எல்லாமே தேவை. மோட்சம் தேவை. ஆதி எக்ஸட்ரால மோட்சமும் வந்துடும். எல்லா தேவைகளையும் இறைவன் அக்னிஹோத்திரத்தின் மூலமாக பூர்த்தி செய்கிறான் அப்படிங்கிற ஆசீர்வாதம் இந்த மந்திரத்தில் இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட்ல ஸ்வாஹா. ஸ்வாஹானா இந்த யாகம் வந்து என்னுடைய சத்திய கிரியை, நான் செய்கிற யாகம் வந்து சத்திய உண்மையான கிரியை, உண்மையான கர்மம். நான் போலியான கர்மம் செய்யலை பரமேஸ்வரா. நான் உன்னை அக்னியில் ஆவுத்தி போட்டு நான் போய் கோவிலில் போய் பூஜை புனஸ்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி கோவிலில் அவங்க பிரச்சனை பண்ணல. நான் உன்னை மட்டுமே வேண்டுகிறேன், உன்னை மட்டுமே நான் சரணம் அடைகிறேன், உன்னை தவிர வேறு எந்த பரமாத்மாவும் இல்லை. அந்த மாதிரி இமேஜினரி பரமாத்மாவை நான் வழிபட மாட்டேன், வழிபடலை. நான் சத்திய கிரியை. அதே மாதிரி நீ வேதத்தில் என்னென்ன சொல்கிறையோ அதெல்லாம் நான் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறேன். இது என்னுடைய சத்திய பிரமாணம். ப்ளீஸ் என்னுடைய இந்த பிரார்த்தனைகளை வந்து நீ நிறைவேற்றுங்கிற ரொம்ப ஆழ்ந்த பிரார்த்தனை இந்த மந்திரத்தில். ஸோ 5 ஆசீர்வாதம். இதம் அக்னையே ஃபைனலாக இதம் அக்னையே ஜாத்தவேதசே இதன் நமம. இது எனக்காக இல்லை, ஜாத்தவேதசே நான் மோட்சம் அடைய வேண்டும். இதில் இது நான் போடுறதா எனக்கு செல்வம் இருக்குது, எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்க, ஒருத்தன் ஐபிஎஸ், ஒருத்தன் ஐஏஎஸ், ஒருத்தன் கலெக்டர், ஒருத்தன் பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்காங்கன்னு எனக்கு அகங்காரம் வரக்கூடாது. இதன் நம்ம என்னோடது கிடையாது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பசுச்செல்வம் இருக்குது, எங்கள் வீட்டில் பால் இருக்குது, தயிர் இருக்குது, மோர் இருக்குது, வெண்ணெய் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குன்னா எனக்கு அகங்காரம் வரக்கூடாது. இதன் நம்ம இது உன்னுடையது, நீ கொடுத்த பிச்சை. அந்த பாவனையில் நம்ம ஆகுதி போடணும். இது ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த, நான் ஒரு 5-10 நிமிஷத்தில் சொல்கிறேன். இதை வந்து தினசரி உட்கார்ந்து யோசிக்கணும். ஒரு தடவை யோசிச்சா புரியாது, 10 தடவை யோசிச்சா புரியாது. அசக்கிருத்தோ ஆவிருத்தோ உபதேசாயப்பி, உபதேசத்தை வந்து அசக்கிருத்தோன்னா பல தடவை திருப்பி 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 கேட்கணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.